Hi friends, sorry friends, போன வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு கெஸ்ட் வந்ததுனால அதை அப்படியே கட் பண்ண வேண்டியதாயிடுச்சு. இப்போ அதனோட தொடர்ச்சியை நான் இப்போ அப்படியே உங்களுக்கு போடுறேன். So sorry. இப்போ வந்து இவங்களது இடுப்பு சுற்றளவு அளவு நம்ம அதனோட பேக் தட்டுலேருந்து இதனோட பேக் தட்டு வரைக்கும் எடுக்கிறோம். நல்லா இவங்களுக்கு எட்ஜு வரைக்குமே இருக்குது. இவங்க வந்து 90 சென்டிமீட்டர் தான் துணி எடுத்து கொடுத்துருந்ததுனால நம்ம சேர்ந்த துணி நிறைய விட்டு தைக்க முடியல. அடுத்தது இப்படி பட்டி வி பட்டி எடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் வி பட்டி எடுத்துட்டு இவங்களுக்கு எவ்வளோ அளவு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம இதை மார்க் பண்ணிக்கணும். இப்போது இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சோன்னா கொஞ்சம் ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் வருது. அதனால் ரெண்டுக்கு நடுவில் ஒரு தையல் இங்கே வந்து நம்ம கெட்டி தையலாக போட்டுக்கிறோம். சரிங்களா? கெட்டி தையலாக போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அடுத்து இந்த கையினோட அளவு நமக்கு வேணும். ரெண்டு கைக்கும் ரெண்டு மாதிரி சொல்கிறேன். இப்போ இது இந்த கையினோட அளவு வந்து இந்த கையிலேயே நம்ம எடுத்துக்கிறோம். இதை எடுத்துகிட்டு இதில் வச்சு மார்க் பண்ணால் இங்கே பாருங்கள், இதுதான் லாஸ்ட் தையல். இதில் இதுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்படி நேராக வச்சு நம்ம பார்க்குறோம். பார்த்துட்டு அதில் இப்படியே நேராக ஒரு தையல் போட்டோம்னா கரெக்டாக வரும். பாடிக்கு அளவு எடுக்க தேவையில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் தேவைப்படாது. ஏன்னா நம்ம வந்துட்டு ஏற்கனவே பாடி சுற்றளவெல்லாம் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது கரெக்டான அளவில் தான் எடுத்து வச்சுருக்கோம். இது அதனால் மறுபடியும் ஒரு தடவை பாடி சுற்றளவு எடுக்க வேண்டிய தேவை வராது. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு இன்ச் விழுற அளவுக்கு கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கை சுற்றளவு அப்போ வந்து அளவு சட்டையில் எடுத்து இருந்தது இதில் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோம். இந்த கை சுற்றளவுக்கும் இந்த உடம்பு சுற்றளவுக்கும் ஒரு ஸ்ட்ரைட்டான ஒரு நம்ம புதுசாக தைக்கிறவங்க இந்த மாதிரி பென்சிலில் மார்க் பண்ணிவிட்டு அதில் வர்ற மாதிரி இந்த தையலை வந்து நெளிஞ்சு நெளிஞ்சு இல்லாமல் நீங்கள் அழகாக ஸ்ட்ரைட்டாக கொண்டு வாங்க, ப்ளவுஸ் நல்லா வரும். இப்போது ரெண்டு பக்கமும் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு தையல் தான் அடிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல நம்ம இடுப்பு சுற்றளவை செக் பண்ணி பார்த்துக்கணும். சப்போஸ் எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னா நம்ம தள்ளி அடிச்சுக்கலாம் தையல். அதுக்காக நம்ம இப்போவே செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த புக் பட்டிக்கும் இந்த பட்டியும் வச்சு இப்போ செக் பண்ணுறேன் பாருங்கள். இந்த இது வரைக்கும், இதுலேருந்து இது வரைக்கும் கரெக்டாக தான் அளவெடுத்ததுனால ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், கரெக்டாக இருக்குது. அதனால் நம்ம இதை எதையும் பார்த்த தேவையில்லை. நம்ம இந்த பக்கமாக இன்னும் ரெண்டு தையல் அடித்தோன்னா உடம்பு ஜாயின் பண்ணுற வேலை வந்து முடிஞ்சிடும். ஏன்னா எப்போவுமே ஒரு ப்ளவுஸ்க்கு 3 தையல் கொடுங்க. அப்போ தான் அவங்க சப்போஸ் பத்தலைன்னா பிரித்து போட்டுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
2 தையல் போட்டால் ஒரு தையலை பிரிச்சுட்டாங்கன்னா இன்னும் ஒரு தையல் தான் இருக்கும். அதனால் எப்போவுமே 3 தையல் போடுங்க. இந்த 3 தையலும் கால் இன்ச் கால் இன்ச்சு. இப்போ பாருங்கள், இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இந்த மாதிரி கால் இன்ச் கால் இன்ச் கேப்பில் 3 தையலும் வர்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்த சைடு ஒரு சைடு ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்த சைடும் அப்படியே அதே மாதிரி 3 தையல். துணி இவங்க ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டாங்க. இவங்களோட ப்ளவுஸ் சுற்றளவுக்கும் அவங்க கொடுத்த துணிக்கும் நமக்கு இதுவாக போயிடுச்சு, பத்தாமல் போயிடுச்சு. அதனால் சைடில் துணி ரொம்ப கம்மியாக கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. இப்போ ப்ளவுஸ் திருப்பிக்கிறோம். நம்ம திருப்பிட்டு கழுத்து அடிக்க தான், கழுத்து அடிக்கிற வேலை இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோன்னா இதை ரெண்டையும் போட்டு பார்த்து இப்படி போடணும். இந்த தட்டும் இந்த தட்டும் போட்டு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு தான் கழுத்தை நம்ம தைக்க ஆரம்பிக்கணும். மேலே கீழே இருந்துச்சுன்னா மேலும் கீழுமா கொக்கி வரும். அதனால் மேலே கீழே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம இந்த ஹூக் பட்டி வச்சு அதனோட பிசுறு இதனோட பிசுறெல்லாம் இருக்குது, நம்ம அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு கரெக்டாக இருக்குது. அதனால் நம்ம இதை கரெக்ட் பண்ணிவிட்டு இப்போது கழுத்து தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். கழுத்து பீஸ் நம்ம ஏற்கனவே ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு லென்த்து கிராஸ் துணி, அதை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு உடம்பு துணியும் கையில் எடுத்துக்கிறேன். கழுத்து துணியை கீழே வைக்கிறேன். கீழே வச்சு இந்த துணியை மேலே வைக்கிறேன். ஒரு 1/4 இன்ச்சு விடுறேன். அது எதுக்குன்னா இப்படி மடக்கி கொடுக்கணும் அப்புறமா, அதுக்காக 1/4 இன்ச்சு விட்டுட்டு அதிலிருந்து ஃபஸ்ட்டு தையலை ஸ்ட்ராங் தையலாக கெட்டி தையலாக போட்டுட்டு நம்ம அப்படியே ஒரு 1/4 இன்ச்சில் ஃபுல்லாக கழுத்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வரோம். கழுத்து ஃபுல்லாக 1/4 இன்ச்சில் தான் கொடுக்கணும். ஒவ்வொரு தையலும் எந்தெந்த அளவு சொல்கிறேனோ அந்தந்த அளவில் தான் இருக்கணும். ஏன்னா ப்ளவுஸுன்றது ஒரு அளவு பார்த்து கரெக்டான இதாக தைக்கிறது. நம்ம 1/4 இன்ச்சுக்கு பதிலாக அரை இன்ச்சு தையல் விட்டோம்னா, அரை இன்ச்சில் தையல் விட்டோம்னா அளவுகள் வந்து கொஞ்சம் மாறுபடும். புதுசாக தைக்கிறவங்க வேணால் கொஞ்சம் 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 ஜாஸ்தி விட்டுக்கலாம், தப்பில்லை. நீங்கள் அதை கட் பண்ணும்போதே அது கொஞ்சம் விட்டு கட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் தைச்சி முடிக்கும்போது அதனோட அளவு வந்து உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக வரும். இது ஹெம்மிங் பண்ணுற மாதிரியான ப்ளவுஸு. இதுக்கு எப்படி கழுத்து பீஸ் தைக்கணும் அப்படின்றத தான் நான் இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கழுத்தில் வந்து பைப்பிங் வைக்கிற மாடல் ஒன்று இருக்குது கழுத்து. அப்புறம் ஹெம்மிங் பண்ணாமல் டபுள் ஸ்டிச் போடுவாங்க, அந்த மாதிரி ஒரு கழுத்து தைக்கிற மாடல் இருக்குது. த்ரெட் பைப்பிங் வச்சு பைப்பிங் வைக்கிறது ஒன்று இருக்குது. கழுத்து தைக்கிறதுல ஒரு 4-5 மாடல் இருக்குது. ப்ளைன் ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி லைனிங் இல்லாத ப்ளைன் ப்ளவுஸ்க்கு இருக்கிற மாடல் மட்டும் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. இப்போ எக்ஸ்ட்ராவாக அந்த பிசுறு இருக்கிறதையெல்லாம் நம்ம வெட்டிடுறோம். வெட்டிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்படி இருக்குது. எடுத்துட்டு இதை ஒரு மடக்கு மடக்கி இப்படி ஒரு 1/4 இன்ச்சில் தைக்கிறீங்க. இப்போ பாருங்கள், இந்த தையல் எங்கே வரணும்னா இப்படியே இதை மடக்கி இந்த தையல் எங்கே வரணும்னா கழுத்துக்குள்ளே துணிக்குள்ளேயும் போயிடக்கூடாது, இந்த பக்கமும் ரொம்ப தள்ளி இருக்கக்கூடாது, கரெக்டாக இந்த பக்கமே வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இதையே தைச்சிட்டு வரணும் கழுத்து ஃபுல்லாக. கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே மடக்கி மடக்கி தேய்ங்க, பெருசாக நீளமாக மடக்கிட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மடக்கி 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 கழுத்து ஃபுல்லாக கொண்டு வரணும். இப்போது கழுத்து தைக்கும்போதும் அதே மாதிரி தான், நீங்கள் இழுத்து பிடிச்சி தைக்கக்கூடாது. இழுத்து பிடிச்சி தைச்சிங்கன்னா கழுத்து இழுத்துட்டு சுருக்கு சுருக்காக கழுத்தில் பகுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உடம்புல பாடியில் போடும்போது சுருக்கு சுருக்காக நிறைய சுருக்கு விழ ஆரம்பிச்சிடும். கழுத்து துணியும் சரி, நம்ம கிராஸ் பீஸையும் சரி, ரொம்ப இழுத்து பிடிக்காமல் நார்மலாக அந்த துணி இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே வச்சு தான் நீங்கள் இதை ஸ்டிச் பண்ணணும். அது எல்லாமே உங்களுக்கு பழக பழக வந்துடும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எல்லாம் கரெக்டாக வரலையே, இப்படி இருக்கே அப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கவே வேண்டாம். நான் ஃபஸ்ட்டு தையல் கிளாஸ்க்கு நான் போனப்போ எனக்கு மிஷினில் பெடல் பண்ணவே தெரியலை. என்னோட கூட வந்தவங்க எல்லாம் இந்த அக்கா பெடல் பண்ணவே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து சொல்லிவிட்டு என்னை கிண்டல் பண்ணாங்க. ஆனால் நான் அதை விடுவேனேன்னு அதை மறுபடி மறுபடி ட்ரை பண்ணி கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்னடா இப்படி இருக்கே அப்படின்ட்டு யோசிக்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்து பீஸில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொஞ்சம் துணி இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணிடணும். கரெக்டாக அந்த மேலே துணியை மட்டும்தான் எடுத்து கட் பண்ணணும். இந்த இடத்துல கட் பண்ணும்போது பாடி துணியும் சேர்ந்து சிலருக்கு கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக அந்த மேலே துணியை மட்டும் எடுத்து லைட்டாக கட் பண்ணுங்கள். பாருங்க, அப்படி கீழே துணியில் கத்திரிக்கோல் போகக்கூடாது. அங்கங்கே இந்த ஜாயின் பண்ணோம் இல்லையா, இது ஒரே நீளமாக துணி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அப்படி இப்படி பிசுறும் கூட வராது. நாம் ஜாயின் பண்ணினதுனால அங்கங்கே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நீளத்தில் அகலத்தில் இருந்தது, அதனால் அப்படி இருக்குது. எல்லாத்தையும் பிசுறில் வெட்டியாச்சு. இப்போ இந்த ஓரம் இருக்குது, இதை வந்து நம்ம உள்ளே அப்படி மடக்கிக்கிறோம். மடக்கிட்டு இதையும் இப்படி ஃபோல்ட் பண்ணுறோம். இது உள்ளே போயிடணும். இந்த இடத்துல ஒரு கெட்டி தையல் போட்டுக்கணும். கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அடுத்தது லாங் ஸ்டிச்சாக போடணும். ஏன்னா நம்ம இது ஹெம்மிங் பண்ணணும், அதனால் இதுக்கு நான் லாங் ஸ்டிச் போடுறேன். கரெக்டாக அந்த தையல் பகுதி மட்டும் உள்ளே வர மாதிரி வச்சு லாங் ஸ்டிச் போட்டுட்டோன்னு சொன்னால் தையல் அது மேலேயே அது கீழே அவங்க ஹெம்மிங் பண்ணுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் பிடிச்சி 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 ஹெம்மிங் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. அதனால் லாங் ஸ்டிச் நம்ம போட்டுக்கிறது நல்லது.
போட்டு ஃபினிஷ் பண்ணுறேன் பாருங்கள். கடைசியில் அதே மாதிரி இதில் கொஞ்சம் நீளமாக இருக்குது, கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இதை இப்படி மடக்கிறோம், இப்படி ஃபோல்ட் பண்ணுறோம். கெட்டி தையல் போட்டு முடிக்கணும். அப்போ தான் உடனே பிரிஞ்சு வராது. இந்த இடத்துல கெட்டி தையல் போட்டு முடிச்சிடுறோம். அவ்வளோதாங்க, நம்ம நேர் கட்டிங் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணியாச்சு. பாருங்கள், எந்த சுருக்கு ஒரு இதுவும் இல்லாமல் நீட்டாக எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். இதை பார்த்து நீங்களும் ஸ்டிச் பண்ணி பழகுங்க. எல்லாத்துக்குமே தொடர்ச்சியாக பழகுனீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்லா வரும். யாருமே பெருசாக அதுக்காக பயந்துட்டு நல்லா வரலையே அப்படின்றலாம் இருக்க வேண்டாம். இது சொன்ன மாதிரி தான், இது பெரியவங்க ப்ளவுஸுன்றதுனால கழுத்து மேலே இருக்குது. இப்போ பாருங்கள், பட்டி தைச்சது எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள், நீட்டாக இருக்குது இல்லைங்களா? நீ நம்ம இதை ஓவர்லாக் அடிச்சுட்டு ஹெம்மிங் பண்ணி கொக்கி வச்சோம்னா இந்த ப்ளவுஸ்க்கான வேலை முடிஞ்சிருச்சு. Okay, thank you friends.